வணக்கம் சொந்தங்களே, welcome to ElakiyaArun channel Thanjavur. சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் சொந்தங்களே. வேளாங்கண்ணி போயிருந்தோம் இல்லையா, அங்கே வாங்கின திங்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன். இது வந்து குட்டி குட்டி மினி இட்லி ஊற்றுவோம் இல்லையா அது. ஆனால் பார்த்தா வீடியோவில் பார்க்க கொஞ்சம் பெருசாக இருக்கு, ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரே ஒரு ஸ்பூன் தான் ஊற்றலாம், அந்த அளவுக்கு தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பொருள், வீடியோ பார்த்து ஆசைப்பட்ட ஒரு பொருள் இந்த இடுக்கி. இது வந்து மீன் யூடியூப்பில் நிறைய பார்த்துருக்கேன். இதை வச்சு தான் மீன்லாம் எடுக்கிறாங்க, கறி அந்த இதெல்லாம் வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இது வாங்கினேன். இது ரெண்டும் சேர்த்து எவ்வளோ விலை அப்படிங்கிறத நீங்கள் வந்து கெஸ் பண்ணி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரெண்டுமே செம்மையாக இருந்துச்சு. ரெண்டுமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கம்மி ரேட் தான். ஆனால் ரேட் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பாப்பா வந்து ஆசைப்பட்டு இந்த பனியன் கேட்டுகிட்டே இருந்தா. ஏன்னா சின்ன பிள்ளையில இந்த பனியன் அவளுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன், அதை வச்சு கேட்டுகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு முக்கியமான பொருள் பாப்பாவுக்காக வாங்கின சவுரி முடி. உடனே மேடம் அதை வச்சு ஒரு ஆட்டம் ஆட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச பவுச்சு. இதோட விலை வந்து வெறும் முப்பது ரூபா தான். விலை பரவாயில்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த முடியை வச்சுட்டு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சு மேடம் ஒரு ஆட்டம் ஆட்டி முடிச்சிட்டாங்க. Thank you.